நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் புகழ்ந்து பேசிய ஐயா அய்யநாதன் அவர்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதே சமயத்துல ஐயா வந்து பல கருத்துக்களை வந்து பேசியிருந்திருக்காங்க. அதுல ஐயா கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அதே சமயத்துல ஐயா ஒரு கருத்து சொல்லியிருந்திருக்காங்க. அந்த கருத்துக்கு இந்த சீமான் தம்பியின் அது ஒரு எதிர்கருத்து. இதை பற்றியும் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஐயா ஐயநாதனை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கட்சி உறவுகளுக்கு பல பேருக்கு தெரியும். ஏன்னா 2010 கட்சி தொடங்கும் போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து இருந்து பயணித்தவர் சில வருடங்கள் கட்சியில வந்து பயணிச்சாங்க. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்களிடத்துல வந்து சிறிய ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. அதன் பிறகு வந்து தனித்து செயல்பட்டாங்க. அது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. ஆனா அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சி பற்றியும் சீமானை பற்றியும் பல இடங்கள்ல வந்து விமர்சனம் செய்திருக்காங்க, கடுமையா விமர்சனம் செய்திருக்காங்க. அதில் கூட நம்ம கட்சி உறவுகள் வந்து எதிர்ப்புகளும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருந்த சூழ்நிலையில இப்ப விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கின உடனே தவெகவில் வந்து இணைந்து அங்க வந்து செயல்பட தொடங்கினாரு. அப்ப அந்த கட்சியில சில மாதங்களை பயணித்த பிறகு அந்த கட்சியில வந்து தனக்கான மதிப்பு கிடைக்கல, மரியாதை கிடைக்கல, சரியான பொறுப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக திரும்பவும் என்ன பண்ணாரு, அந்த தவெக கட்சியிலிருந்து வெளியேறினாரு. திரும்பவும் வந்து இப்ப தனித்து வந்து செயல்பட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல இப்ப சில நாட்களுக்கு முன்பு ஃபோர்த் எஸ்டேட் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அந்த நேர்காணல்ல பல மாதங்களுக்கு பிறகு நாம் தமிழர்கட்சியை பற்றியும் நான் சீமானை பற்றியும் மிகவும் உயர்வாகவும் சிறப்பாகவும் வந்து பேசியிருந்திருக்காங்க. இப்படி அந்த காணொலியில ஐயா அவர்கள் பேசின சில கருத்துக்களை பற்றி நான் எனது கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அதே சமயத்துல ஐயா கிட்ட நான் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சில கருத்து முரண்பாடு இருக்கு, அதையும் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம பார்த்துருவோம். முதல்ல ஐயா பேசுறது முதல்ல பார்த்துருங்க.
போகவே போகாது. ஏன்னா அது தமிழ் தேசிய வாக்கு. ஒரு ரசிகனுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமாருக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு இப்படி இருக்குது. அவன் சிகரத்துல இருக்கான்னா இது மடுவில் இருக்குது. இதுக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கு எல்லாம் தெரியும். அவன் 4 பேர் போதும் ரோட்ல வித்தியை காட்டிடுவான். நீங்க பண்றாரா இல்லையான்னு பாருங்க. சீமான் கணக்கு போட்டு அரசியல் பேசுறவருங்க, எனக்கு தெரியும். கூட இருந்தா மொத்தமே 4 பேர் தாங்க இருக்கான். அவன் சும்மா அந்த பைக்குக்கெல்லாம் எடுத்து டருக்குன்னு போயிட்டுக்கிட்டு வந்தானே தவிர பூத்து கமிட்டியில ஆள் இல்லை, டேபிள போடல, பிரச்சாரம் பண்ணல. 38 லட்சம் ஓட்டு,
அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. இந்த முறை பாருங்க எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. சீமானுடைய சொல்றாருல, நான் என்னோட ஆட்டத்தை நீ பார்க்க போறேன்ட்டு.
ஐயாவுடைய அந்த 16 நிமிட காணொலியை நான் கடைசி வரைக்கும் நான் பார்த்தேன். பார்க்கும்போது இந்த கடைசி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என் கண்களில் வந்து அப்படியே கண்ணீர் கசிந்து விட்டது, கண்கள் அப்படியே கலங்கி விட்டது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உண்மையா உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இப்ப இந்த இடத்துல நம்ம மற்ற விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னால இந்த ஐயா கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சரிங்க ஐயா, நீங்க இந்த அளவுக்கு நீங்க உணர்வுபூர்வமா உண்மைய சத்தியத்தை பேசிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்க இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க எதற்காக நாம் தமிழ் கட்சியை விட்டும் சீமானை விட்டு வந்து பிரிந்து போனீங்க அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு காரணத்தை சொல்லலாம், சீமானுடன் ஒரு கருத்து முரண்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி நீங்க வெளியேறி இருக்கீங்க. இன்னைக்கு யாருடன் தான் இன்னைக்கு கருத்து முரண்பாடு இல்ல? இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு 100க்கு ஒரு 10% அவங்க கருத்து முரண்பாடு இருக்கதான் செய்யும். அதாவது ஒரு 100க்கு 100 ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்து அப்படிங்கிறது யார்கிட்டயுமே கிடையாது.
குறைந்தபட்சம் ஒரு 10% ஒரு 2% அது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனநிலையை பொறுத்து ஒரு கருத்து முரண்பாடு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கு கருத்து முரண்பாடு இன்னைக்கு சொந்த ரதத்துக்குள்ளேயே ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அண்ணன் தம்பி அம்மா அப்பா தந்தை மகனுக்குள்ளேயே இன்னைக்கு கருத்து முரண்பாடோட தான் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு கட்சி தலைவர் ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கும்போது சில கருத்து முரண்பாடுகள் இருக்கதான் செய்யும். அப்ப 100க்கு ஒரு 10% கருத்து முரண்பாடு இருக்குதுன்னா அந்த 10% வந்து எடுத்து பின்களை வச்சுட்டு மீதி இருக்கிற அந்த 90% உடன்பாட்டுக்கு அவசரம் தான் நம்ம வந்து அந்த கட்சியில வந்து இணைந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சிறிய கருத்து முரண்பாடுக்காக நீங்க வந்து கட்சி விட்டு வெளியேறியது, அங்கிருந்து நாம் தமிழ் கட்சியும் சீமானை வந்து விமர்சனம் பண்ணது அப்படிங்கிறது தம்பிகளால ஏற்றுக்க முடியல. எப்படியோ மீண்டும் வந்து நீங்க நாம் தமிழ் பற்றியும் சீமானை பற்றி நீங்க உயர்வா ரொம்ப சிறப்பா பேசுறீங்க, அந்த விதத்துல மகிழ்ச்சி. அதே சமயத்துல இனிமே இந்த மாதிரியான தவறுகளை வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் நீங்க செய்யாதீங்க. எந்த நாளும் தமிழ் தேசியத்திற்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவாக உங்களை போன்றவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கறதான் தம்பிகளுடைய ஆசையும் விருப்பமா இருக்கு. அதனால தொடர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சரி, இப்ப ஐயா வந்து அந்த காணொலியில சில கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நாம் தமிழ் பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் சீமான் தம்பிகளை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இதுல அண்ணன் சீமானை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது இப்ப சமீபத்துல கிறிஸ்தவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்ச்சியில கேள்வி பதில் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருப்பாங்க. அதுல வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த கிறிஸ்தவர்கள் கேட்ட கேள்விக்கு மிக சிறப்பான முறையில பதில் கொடுத்திருப்பாங்க. அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு மத சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி. அப்ப அந்த மாதிரியான நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு ஒரு அவர்கள் கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுல தான் வந்து ஐயா அவர்கள் தெளிவா பேசியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் வந்து சிறப்பான முறையில பதில் கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் ஐயா அவர்கள் வந்து அதுல ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசியிருப்பாங்க. அதற்காக நிறைய தரவுகளை வந்து தெரிந்து கொள்வதற்காக நிறைய புத்தகங்கள் எல்லாம் வந்து படிச்சாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப எந்த அளவுக்கு நிறைய புத்தகங்களை படிச்சிருப்பாரு அப்படிங்கிறத ஐயா குறிப்பிடும் போது உண்மையிலேயே எனக்கே கண்கள் வந்து கலங்கி விட்டது. அப்ப இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நம்ம பார்க்கிறோம், மேடையில வந்து ஒரு மணி நேரம் அதற்கு மேல எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் வந்து பேசிட்டே இருப்பாங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்களுடைய பெருமையை பற்றி பேசும்போது ரொம்ப நிகழ்ச்சியா தான் இருந்தது. அடுத்து சீமானின் தம்பிகளை பற்றி ஒரு இடத்துல பேசிட்டு இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து சீமான் தம்பிகள் வந்து சிகரத்துல இருக்கிற மாதிரி, அந்த விஜய் ரசிகர்கள் வந்து மடுவுல இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து ஒரு வார்த்தை பதிவு பண்ணியிருப்பாங்க, 4 தம்பிகள் போதும் 40 விஜய் ரசிகர்கள் வந்து ஓட விட்டுருவாங்க அப்படி மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயோடைய இந்த கருத்தை வந்து நான் வரவேற்கிறேன். அதை தாண்டி இன்னும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது 40 விஜய் ரசிகர்களை வெட்டுறதுக்கு 4 தம்பிகள் எல்லாம் தேவையில்லை. அது எத்தனை லட்சம் விஜய் ரசிகர்கள் வந்தாலும் சரி, ஒரே ஒரு சீமான் தம்பி போதும், அத்தனை பேர்த்தையும் லட்சக்கணக்கான விஜய் ரசிகர்கள் வந்து ஓட விட்டுருவாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஆயுத போர் நடத்த போறது கிடையாது, இது வந்து ஒரு கருத்தியல் போர். அப்படிங்கும்போது எத்தனை லட்சம் விஜய் ரசிகர்கள் கூட வரட்டுமே, ஒரே ஒரு சீமான் தம்பி போதும். இன்னைக்கு சீமான் தம்பிகளுக்கு எழுப்பக்கூடிய ஒரு கேள்விக்கு விஜய் ரசிகர்கள் யாராவது ஒருத்தராவது பதில் சொல்ல முடியுமா? நிச்சயம் முடியாது. அப்ப இவர்கள் ஏந்தக்கூடிய அந்த ஆயுதம் என்ன அப்படின்னா கருத்தியல் ஆயுதம். இவங்களுக்கு இந்த கருத்தியல் ஆயுதத்துக்கு முன்னால விஜய் ரசிகர்களால ஒன்னும் பண்ண முடியாது. எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சரி, இல்ல கோடிக்கணக்கான பேர் வந்தாலும் சரி, ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கறதுதான் நிதர்சனமான உண்மை.
சரி நண்பர்களே, அடுத்து ஐயா அந்த காணொலியில ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. சீமானுடைய வாக்குகள் வந்து எக்காரணத்தை கொண்டும் பிரியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த எனக்கு ஒரு சிறிய கருத்து முரண்பாடு இருக்கு. ஏன்னா எனது கிராமத்திலேயே பார்க்கிறேன், ஏற்கனவே நாம் தமிழர்ச்சிக்கு வாக்கு செலுத்திய விஜய் ரசிகர்கள் திருப்ப விஜய்க்கு வாக்கு செலுத்த இருக்காங்க. அதை வந்து நான் கண்கூடா பார்க்கிறேன். இதை வந்து நம்ம சில ஒரு முரண்பாடு இருக்குதான் செய்யுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து ஏற்கனவே விஜய்க்கு அரசியல் இல்லை, அதனால நாம் தமிழர்ச்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க. இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டதுனால இப்ப அவங்க விஜய் ரசிகன் அப்படிங்கிற பேர்ல விஜய்க்கு வாக்கு செலுத்த போறாங்க. இதுல ஏற்கனவே நாம் தமிழர்ச்சிக்கு வந்த சில விஜய் ரசிகர்களுடைய வாக்கு இப்ப நமக்கு வராது, திரும்ப அவங்க வந்து விஜய் ரசிகருக்கு போகும், விஜய்க்கு போகும் அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இப்ப அடுத்து ஐயாவுடைய கருத்துல எனக்கு ஒரு முரண்பாடு, ஒரு மாற்று கருத்து என்ன அப்படின்னா, ஐயா வந்து அந்த காணொலியில ஒரு பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க, திமுக வாக்கு வந்து பிரியாது, அது எங்கேயும் போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுலதான் எனக்கு வந்து ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஐயா இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, இப்ப திமுக வந்து அறிவிச்சிருக்காங்கல்ல, பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கான உரிமை தொகை 1000, புதுமை பெண்களுக்கான 1000, மாணவர்களுக்கான 1000 அப்படிங்கிற மாதிரி இந்த 1000 1000 இலவச பேருந்து பயணம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. இதனால மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அந்த பயனை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப 4 வருடமாக இலவச பேருந்து பயணம் செய்த பெண்கள் 1000 4 வருடமாக, அப்ப 4 வருடமாக இலவச பேருந்து பயணம் செய்த பெண்கள், இப்ப கடந்த சில வருடங்களாக சில மாதங்களாக வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் வாங்கக்கூடிய அந்த பெண்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த பலன் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால அந்த காரணத்துக்காகவே திமுக வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது இந்த காரணத்தினால திமுக விட்டு வாக்குகள் வந்து பிரியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல தான் எனக்கு வந்து ஒரு முரண்பாடு. அதாவதுங்க ஐயா, இந்த இலவச பேருந்து பயணத்தை எத்தனை பெண்கள் வந்து காரி துப்புறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கவே இல்லைங்களா ஐயா? ஐயா பொன்முடியே வந்து ஓசி பஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா வந்து பேசியிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் வந்து கொதிப்படைந்து போய் நிறைய பேர் தங்களுடைய வன்மத்தை வந்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து வெளிக்காட்டிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க, 1000 ரூபாய். சரி, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பின்னால அடுத்து இந்த வரிங்கிற பேர்ல எத்தனை வரிங்கிற பேர்ல இன்னைக்கு பல ஆயிரங்களை வந்து அவங்க வந்து சுருட்டுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாதா ஐயா? ஐயா தண்ணி வரி, சொத்து வரி, வீட்டு வரி, கரண்ட் பில்லு, இப்படி சொத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு வரி, இப்படி பல வரிகள்ல பல ஆயிரங்கள் லட்சக்கணக்கான ரூபாயில வந்து பின்பக்கமா உருவுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாதா ஐயா? அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து இந்த வாக்குகள் திமுக வாக்குகள் வந்து பிரியாது அப்படிங்கிற மாதிரி எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? அதே சமயத்துல ஐயாவுக்கு நான் ஒரு சவால் விடுறேன். கடந்த தேர்தலில், கடந்த 2024 தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்த பல பேர் இல்லைனாலும் சில பேரையாவது நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க நாங்க வைப்போம். நாங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்துவோம். இந்த திமுக அதிமுக என்ன பண்ணுது, என்ன செஞ்சிட்டு இருக்கு, அந்த உண்மை அரசியல் என்ன அப்படிங்கிறத நாங்க தெளிய வைப்போம், புரிய வைத்து சில பேரையாவது நாங்க நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க வைப்போம். இதை வந்து நான் சவாலாவே சொல்றேன். தேர்தல் களத்தில் இறங்கி நீங்க கிளம்புறதுக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான புலிகளுக்கு வந்து இன்னைக்கு தயாராக இருக்கும். நாங்களும் நிச்சயம் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், அரசியல்படுத்துவோம். நிச்சயம் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக ஏற்கனவே திமுக அதிமுகவுக்கு இன்னும் மற்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்திய மக்களை நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்த வைப்போம். இது நிச்சயம் நாங்கள் நடத்தி காட்டுவோம். சரி நண்பர்களே, இன்னும் அடுத்த 2 மாதம் எனக்கு வந்து விவசாய பணிகள் வந்து கொஞ்சம் குறைவான பணி தான். அதனால நிச்சயம் களத்தில் இறங்கி செயல்படுவேன். நிச்சயம் ஒவ்வொருத்தரும் நமது கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வந்து களத்தில் இறங்கி செயல்படுவோம். நான் ஒரு காணொலி பார்க்கும்போது பின்னோட்டத்தில் பார்ப்பேன், நான் இந்த முறை வந்து ஒரு 3 பேரை எனது கட்சிக்கு ஆதரவாக நான் மாத்திட்டேன், நமது கட்சிக்கு ஆதரவாக மாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துல பதிவிடுவாங்க. சில பேர் கருத்துக்கள் சொல்றதை பார்க்கிறோம். அதாவது கடந்த தேர்தலில் வந்து 36 லட்சம் வாக்குகள் நம்ம வாங்கியிருக்கோம். அதுல 30 லட்சம் பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு 3 பேரையாவது நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க வைத்தால் 90 லட்சம் வாக்குகள் வந்து வருவது உறுதி அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துல பதிவிடுறாங்க. இது நம்ம வந்து கருத்துல சொல்றது வந்து எளிமையா சொல்லிட்டோம். ஆனா இது களத்துல செயல்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. ஆனா அதே சமயத்தில் நம்ம கடுமையாக உழைத்தால், முயற்சி செய்தால் நிச்சயம் வந்து சாதித்து காட்டலாம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.